அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கவனிங்க. பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்விலே கோபம், தாபம், விருப்பு வெறுப்புகள், அது சகோதர வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஒரு இடத்துல இருக்கின்ற ஒரு பிளாட்லையும் சரி, ஒரு தெருவிலையும் சரி, சர்வ சாதாரணமாக நமக்கிடையிலே கடைபிடிக்கக்கூடிய, நமக்கிடையில இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்கிறது. நல்லா பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன மன வருத்தத்துல அது அப்படியே தொடர்ந்துரும். நான் ஒருத்தர் பேசி பல வருஷம் ஆச்சுப்பா, நான் தான் முகத்துல முழிக்கிறது இல்லை, மனுஷனா அவன். அதனால நான் என்ன செய்யறேன், இருந்தாலும் முகத்திலே முழிக்கிறது இல்லை. ஐயா, அவருக்கு எனக்கெல்லாம் தூரமா எவ்வளவு நாள் ஆச்சு, நீ எப்ப பேசிக்கிட்டு இருக்கிற? அப்படி இருந்தீங்க நெகும் சதையும் போல எல்லாம் ஒரு பீரியட் இருந்தோம். ஆனா பழகருக்கு லாயக்கில்ல அவரு. இது மாதிரி பலதரப்பட்ட நிகழ்வுகள் நமக்கிடையிலே உண்டு. எப்ப அவரு நீமா கோபமாயிட்டீங்க, நம்ப முடியலையாப்பா? நம்ப முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரியம் பாசத்தோடு இருந்தவர்கள், அவ்வளோ பெரிய பிரியம் பாசத்தோடு இருந்தவர்களுக்கு மத்தியிலே அதை சொல்லுகின்ற நேரத்தை நம்ப கூட முடியாது. அந்த அவர்கள் பிரிந்து விடுவார்கள். நான் நினைக்கலப்பா, நீ யார்கிட்ட வேணாலும் பிரிஞ்ச கொண்ட, ஆனா நீ அவரிடத்திலிருந்து எப்படி பிரிந்தாய்? அவர் இல்லாட்டி நீ சாப்பிட மாட்ட, நீ அவர் தூங்க மாட்ட, அவர் எந்த நேரமும் உனக்கு சதா இருக்கணுமா இல்லையா? எப்படிப்பா உனக்கு அவரை விட்டு பிரியறதுக்கு மனசு வந்துச்சு? கேட்கிறாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு நட்பு ரீதியாக அவர்கள் பிரிந்திருந்தாலும் கூட இல்லை அவர்களை பிரிக்க முடியாது என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுடைய அந்த பிரியம் என்பது உலகிலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இருக்குங்களா இல்லையா? ஆனால் அப்படி இருக்கின்ற நேரத்தில் அதில் ஏதாவது விரிசல் ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பாருங்களேன், லா யஹல்லு லில் முஸ்லிமி, லா யஹல்லு லில் முஸ்லிமி ஐ யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாசின். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமோட 3 நாளைக்கு மேலாக வெறுத்து ஒதுக்கி இருப்பது என்பது ஆகாது. இது ஒரு சரியான காரணம் அல்ல, சரியான காரியம் அல்ல. எத்தனை நாளைக்குங்க சொல்லுங்க, உங்களுக்கு தான் கேட்கிறேன். 3 நாளைக்கு மேல ஒருத்தர்ட்ட கோபமா இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஒருத்தரை வெறுத்து ஒதுக்கிட கூடாது, அவருக்கும் இருக்கக்கூடிய நட்பை முறித்து கொள்ளக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க 3 நாளைக்கு மேல. ஆனால் இன்றைய நிலையிலே நமது வாழ்க்கையிலே பார்த்தோம்னா 3 வருஷம் அல்ல 30 வருட காலங்களாக பேசாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவியும் இருக்கிறார்கள். கணவன் மனைவி என்ன செய்யறதில்ல, எல்லாம் வயசாயிருச்சு, அவன் உனக்கு என்ன இனிமேல் உன்ட்டு என்ன பேச்சு இருக்குது? பல நேரங்கள்ல ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அது வருடங்களாகவே போகிறது. எவ்வளவோ வருடங்கள் ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஆனா என்ன இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒதுக்கி வைத்த நிலைகளை கடைபிடித்து அவருக்கிடையில எந்த பேச்சும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3 நாளைக்கு மேல ஒரு சகோதரன் மற்றொரு முஸ்லிமான சகோதரனிடத்திலே அவன் வெறுத்து ஒதுக்கி இருப்பது, வெறுத்து ஒதுங்கி இருப்பது ஆகுமான காரியம் அல்ல. அப்படின்னா என்ன கூடாதுங்கிறாங்க. 3 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, பேசாம இருக்கக்கூடாதுங்கிறாங்க. பேசிடணும், ஒரு நாள் இருக்கா 2 நாள் இருக்கலாம், 3 நாள் என்ன செஞ்சிடணும், என்னத்தை கொண்டு போறோம், என்ன அப்படி தவறு செஞ்சிட்டான், தவறு செய்தால் சொல்லுங்க, அல்லது நாம தவறு செஞ்சால் திருத்திக்குவோம். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தான் வழிவிடப்பட்டிருக்கிறத தவிர ஒருவருக்கொரு பேசாமல் இருப்பதற்கு வழிவிடவில்லை.
அடுத்து பாருங்க, அந்த ஹதீஸினுடைய தொடர்லயே பேசுறாங்க. ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாத்தின் ஃபமாத தஹலன் நார் ஓ கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஒரு ஆள் 3 நாளைக்கு மேல 3 நாளைக்கு மேல வெறுத்து ஒதுக்கி வச்சிருந்தாருன்னு சொன்னா, அதே நிலையிலே ஃபமாத்த அவர் இறந்து விட்டால் தஹலன் நார், யாரு வெறுத்து ஒதுக்கி வைத்திருந்தார்களோ அவர்களுக்கு என்னதானா நரகம் என்று சொல்லுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிங்க அருமையானவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நமக்கிடையிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு வெறுப்புணர்வோடும் புரிதல் இல்லாமையும் பிரிந்த நிலையிலேயும் வாழுகின்றவர்கள் நாம் எத்தனை பேர் இருக்கிறோமா இல்லையா? சொல்லுங்க, நம்ம இருக்கிறோமா இல்லையா? எனவே இப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்த ஹதீஸை ஒட்டி உராசி ஆராயும் பொழுது நம்மளுடைய நிலைமைகள் எங்கே தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். 3 நாளைக்கு மேல ஒரு ஆள்கிட்ட பேசலன்னு சொன்னா, ஒரு ஆள்கிட்ட பேசல 3 நாளைக்கு மேலாக ஒருத்தருடைய தயவுல இருக்கிறதா நினைச்சிட்டு என்ன புறக்கணிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட நிலைகள்ல அவர் உண்மையான மூமீனாக இருக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆனா இன்னைக்கு வருடக்கணக்காக 3 நாள் இல்லைங்க, வருடக்கணக்காக என்ன செய்யறாங்க, பேசுறது இல்லை. ஏன் இந்த அவல நிலை? இந்த நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அழகிய வழிமுறையை, அழகிய நெறிமுறையை நமக்கு வகுத்து காட்டுகிறார்கள். அவர் உண்மையான முஸ்லிமே அல்ல. அவரிடத்துல எப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தினுடைய தீன் இருந்தாலும் கூட யாரிடத்திலே அந்த சலாம் சொல்லக்கூடிய திறனும், யாரு ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுடைய வாழ்விலே அந்நியுன்னியமாக இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தன்னுடைய நபியின் மூலமாகவே அவர்களுடைய சாபத்துக்கு அவர்கள் ஆளாகி விடுவார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்க முடிகிறது. அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே மரணிக்கின்ற வேளையிலே ஒரு மனிதர் 3 நாளைக்கு பிறகும் பேசாமல் இருக்கிறார், அவர் அதே நிலையிலேயே இறந்தும் போய்விட்டார் என்றால் அவர் ஒதுங்கக்கூடிய இடம் எதுங்க சொல்லுங்க? அவங்க ஒதுங்கக்கூடிய இடம் எது? நரகம். 3 நாளைக்கு பேசாமல் இருந்து இப்படி அமல்கள் நடைபெறும் பொழுது நமக்கு தெரிய வந்தால், ஆனால் அவர்கள் எதற்குரியவர்கள்? உண்மையான மூமினாக இருக்க முடியாது. அதே போல 3 நாளை விடையும் அவர்கள் அதிகமான நிலையில் தொடர்வார்களேயானால் அவர்கள்தான் நரகத்துக்குரியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனம் காட்டினார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நமக்கிடையில எவ்வளவு விருப்பு வெறுப்புகள் உண்டு, பொறுப்பில்லாத நிலைகள். ஆனால் 3 நாளைக்கு மேலாக நமது விருப்பம், நமது வெறுப்பு தொடரக்கூடாது, ஒருத்தரை ஒதுக்கி வைக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகிய பாடம். இவை கையிலே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.